வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மதுபான கடைகளும் ரெஸ்டோ பார்களும் அகற்றப்படும். துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan அறிவிப்பு. சட்டமன்ற உறுப்பினர்களை சமாதானப்படுத்தவே முதலமைச்சர் விருந்து வைத்திருக்கிறார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சனம். புதுச்சேரி பிருந்தாவனத்தில் ஐ பாப் ஆடியோ என்ற மினி திரையரங்கு திறந்து வைத்தார் நடிகை மதுமிதா. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மதுபான கடைகளும் ரெஸ்டோ பார்களும் அகற்றப்படும் என்று துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். தேசிய மாணவர் படை இயக்குநரகம் சார்பில் சமுத்திர சக்தி கடல் சாகச பயணம் ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கடல் சாகச பயணம் ஜூன் 7ஆம் தேதி தொடங்கி இன்று வரை 11 நாட்கள் நடைபெற்றது. பாய்மரப் படகில் புதுச்சேரியிலிருந்து கடலூர், பரங்கிப்பேட்டை, பூம்புகார் வழியாக காரைக்காலை இந்த குழு அடைந்தது. அங்கிருந்து மீண்டும் அதே வழியில் புதுச்சேரி திரும்பினார்கள். 3 பாய்மரக் கடையில் 60 NCC மாணவ மாணவியர் பயணித்தனர். இதன் நிறைவு விழா புதுச்சேரி மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையேற்க தேசிய மாணவர் படை இயக்குநரகம் சார்பில் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் சமுத்திர சக்தி கடல் சாகச பயணம் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan பங்கேற்று NCC மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், போதை பழக்கத்திலிருந்து மாணவர்கள் விடுபட NCC போன்ற அமைப்புகளில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்றார். ரெஸ்டோ பார்களை அகற்ற அமைச்சர் சாய்ஜ சரவணகுமார் வைத்துள்ள கோரிக்கை குறித்து எழுப்பிய கேள்விக்கு, புதுச்சேரியில் நீண்ட நெடுங்காலமாக மதுபான கடைகள் உள்ளன. பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் ரெஸ்டோ பார்கள் அகற்றப்படும். மதுபானத்தை போதைப் பொருளோடு சேர்க்க வேண்டாம். போதைப் பொருளை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் அரசு எடுத்துள்ளது. போதைப் பொருட்கள் எங்கிருந்தாலும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம். அவற்றை அகற்ற கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப் பொருள் நடமாட்டம் குறைந்து வருகிறது என்பதை மக்களின் மூலம் நான் அறிந்து வருகிறேன். போதைப் பொருள் முழுவதும் ஒழிக்க நடவடிக்கை தொடரும். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு குறித்து திமுகவும் காங்கிரசும் புகார் கூறுவது குறித்து கேட்டதற்கு, தமிழகத்தை விட புதுச்சேரியில் மின் கட்டணம் குறைவுதான். தமிழகத்தை விட எந்த இடத்தில் அதிகம் என்று கூறுங்கள், நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆளுநர் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு துறைகளில் எந்த துறையில் தவறு நடந்தாலும் அவற்றின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்களை சமாதானப்படுத்தவே முதலமைச்சர் விருந்து வைத்திருக்கிறார் என்றும் விமர்சனம். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களிடம் பேசுகையில், பிரதமர் பதவியேற்பு விழாவில் பலர் கலந்து கொண்டனர். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து உள்ளார். இதிலிருந்து பாஜக என்ஆர் காங்கிரஸ் இடையே கருத்து வேறுபாடு அல்லது விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. தொடர்ந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ரகசிய கூட்டம் நடத்தி முதலமைச்சருக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களை சமாதானப்படுத்தவே அவசர அவசரமாக அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து முதலமைச்சர் விருந்து வைத்துள்ளார். இவற்றை பார்க்கும் பொழுது கூட்டணியில் குழப்பம், விரிசல் ஏற்பட்டுள்ளது என்றார். மேலும் பேசிய அவர், விஷவாயு தாக்கி 3 பெண்கள் உயிரிழந்து உள்ளனர். இதுவரை இதற்கான காரணமும் தடுக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழர்கள் திறமையில் குறைந்தவர்கள். ஆகவே குஜராத் சூரத்தில் இருந்து நிபுணர் குழுவினர் புதுச்சேரி வரவழைத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று தலைமை செயலாளர் கூறியிருப்பது தவறு. தமிழர்களை தரக்குறைவாக பேசிய தலைமை செயலாளரை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சரின் மகளுக்கு சொந்தமான தொழிற்சாலையில் 4.2 டன் அளவிலான சந்தன கட்டைகள் துகள்களை தமிழக வனத்துறை பறிமுதல் செய்துள்ளனர். இதுவரை புதுச்சேரி அரசு இதுகுறித்து பேசவில்லை. இந்த விவகாரத்தில் உண்மையை கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணை தேவை என்றார். ரெஸ்டோ பாரால் கலாச்சாரம் சீரழிந்து உள்ளது. ரெஸ்டோ பாருக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று நாங்கள் கூறி வந்தோம். இந்த நிலையில் பாஜக அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தனது தொகுதியில் கோவில், பள்ளிகள் அருகே ரெஸ்டோ பார் திறக்கப்பட்டதை எதிர்த்தும் அதனை மூடக்கோரி ஆளுநரிடம் புகார் தெரிவித்து உள்ளார். இது அமைச்சர் மற்றும் முதலமைச்சரிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதா என்று தெரியவில்லை என்றார். எதிர்க்கட்சிகள் பேசி பேசியே ஆட்சியை பிடிக்கலாம் என்று நினைப்பதாக துணைநிலை ஆளுநர் தெரிவித்துள்ளார் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், மக்கள் குறைகளை, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளுக்கு உள்ளது. இந்திய கூட்டணி வலுவாக உள்ளது என்று தெரிவித்தார்.
முழுமையாக ரத்து செய்துவிட்டு 12வது வகுப்பில் வாங்கிய மார்க்குகள் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிக்கு மாணவ மாணவிகளை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது வலுப்பெற்றிருக்கிறது. மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களும் இந்த நீட் தேர்வில் ஊழல் நடந்திருக்கிறது, குளறுபடி இருக்கிறது என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நீட் தேர்வு முறையை மோடி அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். மின்சார கட்டணம் புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது.
புதுச்சேரி பிருந்தாவனத்தில் ஐ பாப் ஆடியோ என்ற மினி திரையரங்கை நடிகை மதுமிதா திறந்து வைத்தார். புதுச்சேரி பிருந்தாவனம் 3வது குறுக்கு தெருவில் ஐ பாப் ஆடியோ என்ற மினி திரையரங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகை மதுமிதா மினி திரையரங்கை திறந்து வைத்தார். இதில் மினி திரையரங்க உரிமையாளர் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், நண்பர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த மினி திரையரங்கில் குலுகுலு வசதியுடன் சொகுசாக அமர்ந்து படம் பார்க்கும் வகையில் இருக்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 15 முதல் 20 பேர் வரை திரையரங்கில் அமர்ந்து திரைப்படத்தை கண்டு களிக்கலாம். அதேபோன்று நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சவுண்ட் எஃபெக்டுடன் இந்த தியேட்டர் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, அது வந்து நான் ராமகிருஷ்ணா டப்புக்குன்னு ஒட்டிக்கிச்சு.
கொஞ்சம் ஒட்டிக்கிட்டோம், முத்தம்னா கொடுக்கட்டும், கழுத்து முடி எல்லாம்.
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு மட்டும் மாலை வெளியே வந்து இப்படி பக்கத்துல நிக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா சார்? இல்ல, வெளில நம்ம இத்தனை பேர் இருக்கிறதோட உள்ள அவன் ஒருத்தர் இருந்தாலே நம்ம ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சார்பில் 17/6/2024 திங்கட்கிழமை அன்று காலை 6:30 மணி அளவில் புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் ஹஜ் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் சகோ ஐ அன்சாரி அவர்கள் கலந்து கொண்டு பெருநாள் உரை ஆற்றினார்கள். தொழுகைக்கு பின்னர் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கீழ்கண்டவாறு சகோ ஐ அன்சாரி பேசினார். இப்ராஹிம் நபி அவர்களின் வாழ்க்கையில் அவர் செய்த தியாகங்கள் தான் இந்த பெருநாளின் பல்வேறு நிகழ்வுகளிலும் ஹஜ் பிரயாணத்திலும் பிரதிபலிக்கிறது. எனவே நபி இப்ராஹிம் அவர்களைப் போன்று கொள்கை உறுதியோடு வாழ்வதற்கு உறுதி ஏற்க வேண்டும். இந்த பெருநாளின் ஒரு அங்கமாக குர்பானி பிராணியின் இறைச்சியை ஏழை எளிய மக்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் வழங்கி இஸ்லாமியர்கள் மகிழ்வுறுகின்றனர் என்றும் பேசினார். நபி இப்ராஹிம் ஒரு அழகிய முன்மாதிரி என்னும் வடிவில் இப்ராஹிம் நபி அவர்களின் கொள்கை உறுதியையும் சேவை மனப்பான்மையையும் அனைத்து இஸ்லாமியர்களும் பின்பற்றும் வகையில் 10 மாத தொடர் பிரச்சாரம் செய்வதற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக முடிவெடுத்து உள்ளதாகவும் கூறினார். திடல் தொழுகையில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதியோர்களும் கலந்து கொண்டனர். தொழுகையும் பெருநாள் உரையும் முடிந்த பிறகு பெரும்பாலான மக்கள் இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தனர். ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மக்கள் கலைந்து சென்ற பிறகு திடலும் அழகிய முறையில் ஜமாத்தின் தன்னார்வலர்களால் சுத்தம் செய்யப்பட்டது. மயிலம் பொறியியல் கல்லூரியில் 19வது பட்டமளிப்பு விழா. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொறியியல் கல்லூரியின் 19வது பட்டமளிப்பு விழாவானது 2021ஆம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கு காலையும் அதனைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கு மதியமும் நடைபெற்றது. இந்த விழாவில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் தக்ஷிலா பல்கலைக்கழக இணைவேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கல்லூரியின் இயக்குநர் முனைவர் செந்தில் வரவேற்று பேசினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் வாழ்த்தி பேசினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக TRDSN மூத்த விஞ்ஞானி, DRDO பாதுகாப்பு அமைச்சகம் பெங்களூரிலிருந்து முனைவர் டெல்லிபாபு விஜயகுமார் அவர்களும், சந்திராயன் 3 திட்ட இயக்குநர் TR Rao செயற்கைக்கோள் மையம் விண்வெளித்துறை பெங்களூரிலிருந்து முனைவர் வீரமுத்துவேல் அவர்களும் கலந்து கொண்டு கடந்த கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினர். இந்த விழாவில் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒரு தங்கப்பதக்கம் உட்பட 17 மாணவ மாணவியர்களுக்கு கல்லூரியின் சார்பாக தங்கப் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 876 இளநிலை மாணவ மாணவியர்களுக்கும் 252 முதுநிலை மாணவ மாணவியர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. இளநிலை பிரிவில் இயந்திரவியல் துறையில் 246 மாணவர்களும், கணிப்பொறியியல் துறையில் 202 மாணவர்களும், மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத் துறையில் 181 மாணவர்களும், மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையில் 130 மாணவர்களும், கட்டிடவியல் துறையில் 50 மாணவர்களும் மற்றும் தகவல் தொழில்நுட்பத் துறையில் 67 மாணவர்களும் பட்டங்களை பெற்றனர். முதுநிலை பிரிவில் கணினி பயன்பாட்டியல் துறையில் 59 மாணவர்களுக்கும், மேலாண்மை துறையில் 171 மாணவர்களுக்கும், ME communication system துறையில் 4 மாணவர்களுக்கும், ME கணிப்பொறியியல் துறையில் 10 மாணவர்களுக்கும், ME power electronical and drive துறையில் 4 மாணவர்களுக்கும் மற்றும் ME design engineering துறையில் 4 மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் துறைத் தலைவர் முனைவர் கணேசன் நன்றி கூறினார். புதுவை அண்ணா நகரில் இயங்கி வரும் WFL finance சர்வீஸின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு இன்று காலை 7 மணி அளவில் IMED multi speciality ஹாஸ்பிட்டலுடன் இணைந்து தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாமினை ஏற்பாடு செய்திருந்தனர். WFL finance சர்வீஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு மணி மற்றும் அவரது குழுவினர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த முகாமிற்கு அவர்களது 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் பங்கு பெற்று பயன் அடைந்தனர். இந்த நிறுவனம் உலகம் முழுவதிலும் உள்ள 3000த்திற்கும் மேற்பட்ட தனது வாடிக்கையாளர்களுக்கு mutual fund, SIP, term insurance, health insurance போன்ற சேவைகளை வழங்குவதில் முன்னோடியாக இருக்கின்றனர். இந்த சேவையின் மூலம் வாடிக்கையாளர்கள் பலர் தனது கனவு இல்லம், குழந்தைகளின் கல்வி கனவு, திருமண கனவு போன்றவற்றை சிறப்பு சேமிப்பு திட்டத்தின் மூலம் நிறைவேற்றி உள்ளனர். மற்றும் இன்சூரன்ஸ் கிளைம் சர்வீஸின் மூலம் பல வாடிக்கையாளர்கள் தங்கள் மருத்துவ செலவில் இருந்து குடும்பத்தை பாதுகாத்து உள்ளனர். ஐமெட் மருத்துவமனையின் சிறப்பு அம்சமாக குழந்தையின்மை மற்றும் மகப்பேறுவிற்கான சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். மூளை நரம்பியல் மற்றும் தண்டுவட சிகிச்சை அளிக்கப்படும். நுரையீரல் மற்றும் நரம்பியலுக்கான சிறப்பு மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்படும். எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சிறந்த முறையில் அளிக்கப்பட்டு வருகிறது. புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை வசதி உள்ளது. 24 மணி நேரமும் குழந்தைகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ வசதி செய்யப்பட்டுள்ளது. இரைப்பை, குடல், கணையம், கல்லீரல் நோய்களுக்கான சிறப்பு மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை வசதியும் உள்ளது. அதிநவீன லாப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை வசதியும் உள்ளது.
போகும்போது தான் கொடுக்கணும்.
புதுச்சேரி கென்னடி நகர் SP சத்திரம் முதல் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு வீரம்மா காளி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கென்னடி நகர் ஸ்ரீ சுயம்பு வீரம்மா காளி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த 14ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. இதில் மங்கள இசை, கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், அக்னி காரியம், அம்மனுக்கு யாகசாலை பூஜைகள் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜை முடிந்து யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் விமானங்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ வீரம்மா காளி அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி சிவஞான காளி சித்தன், தினகரன் சுவாமி மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி திரௌபதி அம்மன் ஆலய தேவஸ்தானத்தில் உள்ள ஐயனாரப்பன் ஆலயத்தின் ஊரணி பொங்கல் விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ ஐயனார் ஆலயத்தில் சுவாமிக்கு ஊரணி பொங்கல் இடப்படும் அந்த வகையில் காலையில் ஹோமம், அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு தீபாவளி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பெண்கள் பொங்கல் வைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சத்ரபதி சிவாஜி கலை இலக்கிய நாடக மன்றம் மற்றும் சிட்டோரியா கராத்தே பயிற்சி பள்ளி சார்பாக நடைபெற்ற முப்பெரும் விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனம் அலுவலகத்தில் சத்ரபதி சிவாஜி கலை இலக்கிய நாடக மன்றம் மற்றும் சிட்டோரியா கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் நூல் வெளியீட்டு விழா, பரிசளிப்பு விழா, 10ஆம் ஆண்டு நிறைவு விழா என்ற முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் திவ்யா தொகுப்புரை ஆற்றினார். பரமேஸ்வரி வரவேற்புரை ஆற்றினார். கலைமாமணி துரை மலையரையன், WKMA தலைவர் பாலமுருகன், வைஸ்மன் பள்ளி தலைவர் சந்திரமௌலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் விழாவில் பல்கலைக்கழகத்தின் புல முதன்மையர் இளம்பதி ஜானகிராமன் தலைமை தாங்கி நூலினை வெளியிட்டு தலைமை உரை ஆற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் கலைமாமணி ஆறு செல்லும் நூல் ஆய்வு உரையாற்றினார். புதுவை கிருஷ்ணா வாழ்த்துரை வழங்கினார். முனைவர் இளங்கேஸ்வரன், முனைவர் பாரதிதாசன், முனைவர் ராமராஜன் ஆகியோர் ஏர் உரை ஆற்றினர். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி விருதாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து நூலை எழுதிய ஆசிரியர்களுக்கு கௌரவம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கலை இலக்கிய நாடக மன்றத்தின் நடிகர்கள் பெருமாள், முனைவர் மோகன்ராஜ், உதயகுமார், சுப்புரத்தினம், ஜெரால்ட், கார்த்திகேயன், பாரதிதாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பரமேஸ்வரி நன்றி உரை ஆற்றினார்.
மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா, முனைவர் பட்ட விழா என தற்காப்பு கலையையும் தமிழையும் இணைத்திருக்கும் முனைவர் திரு ராமராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்காப்பு கலையை முதல் முதலில் ஆசிய கண்டம் முழுவதும் கொண்டு சேர்த்த பெருமை பிறந்த திரு போதி தர்மன் அவர்கள் தான்.
விதிவு நூலானது வெளியிடப்படுகிறது.
அப்படியே இருங்க சார். சார் இங்க பாருங்க சார். சார் ஒரே நிமிஷம் சார், அப்படியே இருங்க. கண்ணு சிந்தாங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். கண்ணு சிந்தாதீங்க, அப்படியே இருங்க.
பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற விழாவில் கோ தென்னவன் விருதை தொழில்நுட்ப பல்கலைக்கழக துணைவேந்தர் மோகன் வழங்கியும் கவிதை வாசித்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கியும் பாராட்டினார். புதுச்சேரி பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா நடைபெற்று வருகிறது. புரட்சி கவிஞரும் தந்தையர் மேன்மையும் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார்.
அப்பொழுது அவர் அன்னையருக்கு இணையாக தந்தையர் ஆற்றும் கடமைகளை பிள்ளைகள் எண்ணி பிற்காலத்தில் தாய் தந்தையரை போற்றி காக்க வேண்டும், தம் பிள்ளையை சான்றோனாக பார்க்க வேண்டும் என்று எண்ணும் தந்தையர் நாளில் அவர்களை போற்றுவது நம் கடமையாகும். விழாவிற்கு அறக்கட்டளை செயலர் வள்ளி, கௌசல்யா தேவி, மீனாட்சி தேவி, கணேஷ், லட்சுமி தேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உலக தந்தையர் நாளை முன்னிட்டு என்னை சந்ததம் மறவா தந்தை என்ற பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை வரியை தலைப்பாக கொண்டு நடைபெற்ற கவியரங்கில் தமிழ்நாடு, புதுச்சேரியை சேர்ந்த 40 கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக துணைவேந்தர் மோகன் கலந்து கொண்டு 30 ஆண்டுகளாக சிறந்த நூலக வாசகராக விளங்கும் ராஜுவிற்கு பாவேந்தர் பேரன் பெயரிலான கோ தென்னவன் விருது, பரிசுத்தொகை ரூபாய் 1000 ஆகியவற்றை அறக்கட்டளை சார்பில் வழங்கியும் கவிதை வாசித்த கவிஞர்களுக்கு பாராட்டிதழ் அளித்தும் சிறப்புரை ஆற்றினார். அவர் தமது உரையில் தமிழுக்கும் நாட்டுக்கும் மிக பெரும் தொண்டுகள் செய்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். தந்தையரை நினைவு கொண்டு பாரதிதாசன் அறக்கட்டளை விழா நடத்துவதுடன் பல காலம் நூலகம் சென்று படிப்பவரையும் விருது அளித்து பாராட்டுவது மிகவும் போற்றுதலுக்கு உரியது என்று பாராட்டினார். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை ஆற்றினார். படைப்பாளி ரமேஷ், பைரவி, பாவலர் மதன் கவியரங்க ஒருங்கிணைப்பு பணி ஆற்றினார். முன்னதாக கவியரசு கண்ணதாசன், மெல்லிசை மன்னர் MS Viswanathan ஆகியோர் பிறந்தநாள் இசை நிகழ்ச்சியினை இசைச்சுடர் கிருஷ்ணகுமார் குழுவினர் நடத்தினர். கவியரங்கில் வாசிக்கப்பட்ட சிறந்த 3 கவிதைகளுக்கு தலா 400 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. தொடக்கத்தில் கவிஞர் ஈஸ்வரி தேவி வரவேற்றார். நிறைவில் வேல்விழி சிவக்கொழுந்து நன்றி தெரிவித்தார். விழாவில் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், VP மாணிக்கம், பாவலர்கள் சரஸ்வதி, வைத்தியநாதன், விசாலாட்சி, ராஜேஷ் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மதுபான கடைகளும் ரெஸ்டோ பார்களும் அகற்றப்படும். துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan அறிவிப்பு. சட்டமன்ற உறுப்பினர்களை சமாதானப்படுத்தவே முதலமைச்சர் விருந்து வைத்திருக்கிறார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சனம். புதுச்சேரி பிருந்தாவனத்தில் ஐ பாப் ஆடியோ என்ற மினி திரையரங்கு திறந்து வைத்தார் நடிகை மதுமிதா. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.